தரவணபவ உருவாய் அறுவாய் உலதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் ஆர்கே சுனலக்ஷ்மி பேசுகிறேன் இந்த பதிவு தை மாதம் நடைபெற பொதுவான பலன்களை ராசி பலனாக காணவிருக்கிறோம் தை மாதம் என்பது உத்தராயண காலம் ஆரம்பம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம் ஏன்னா தமிழ் வருடங்களில் வந்து ரெண்டு காலங்கள் இருக்குது உத்தராயணம் தட்சிணாயணம் மகரத்திலிருந்து மிதினம் வரை உள்ள ஆறு மாதங்கள் உத்தராயண காணணும் கடகத்திலிருந்து தனுசு வரைக்கும் உள்ள மாதங்களை தட்சிணாய காணணும் அப்படின்னு சொல்லுவோம் இந்த உத்தராயண காலம் வந்து தேவர்களின் பகல் பொழுது இதில் வந்து நிறைய சுபகாரியங்களை செய்யலாம் தை பிறந்தால் வழி பறக்கும் என்ன பண்ணுவாங்க விவசாயெல்லாம் நல்ல நல்ல நெத விதையெல்லாம் நம்மளுக்கு விதைத்து நம்மளுக்கு இந்த காலகட்டம் நிறைய சூரிய பகவானுக்கு ஏன்னா உழைப்புக்கு அவர்தானே விவசாயம் செழிக்கிறதுக்கு விவசாயிகள் செழித்தாதான் நம்மளும் வந்து செழிப்பாக வாழ முடியும் அந்த மாதிரி உழவுக்கு வந்தனம் செய்வோம் அப்படின்னு சொல்லுவோம் உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனம் செய்வோம் உழவு சிறக்குது விவசாயம் சிறந்தால் நாட்டில் எல்லாமே செழிக்கும் இந்த மாதம் தான் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் அதே போல் தை அமாவாசை ரொம்ப விசேஷமான நாட்கள் இந்த ரெண்டு வழிபாடு எப்படி பண்ணலான்றதையும் பார்க்கலாம் ஏன்னா மூன்று அமாவாசையில் ஆடி அமாவாசை தைய அமாவாசை மகாலயமாவாசை மாதம் மாதம் நம்ம அமாவாசை முன்னோர்கள் நீத்தார் கடமையை செய்யலை முன்னோர்களை வழங்கினாலும் எந்த நாட்களில் வழங்குவது நம்மளுக்கு வந்து அதிகப்படியான நன்மையை தரும் அப்படின் இந்த மாதம் கோள்களின் கோச்சார நிலையை பார்த்துட்டு மற்ற அனைத்து பலன்களையும் மேஷம் முதல் மீனம் வரை எளிமையான பலன்களையும் நம்ம பரிகாரங்களையும் பரிகாரம்னு சொல்கிறத விட வழிபாடு அந்த பிரார்த்தனைகளை எப்படி பண்ணலாம் என்பதை அருமையாக காணலாம் இந்த மாதம் காணப்படும் கிரகநிலையன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் மக்ரநிலையில் கடகத்தில் செவ்வாய் அவர் மகரநிலையில் இருக்கிறாரு நம்ம கண்ணியில் கேது பகவான் தனுசில் புதன் பகவான் மகரத்தில் சூரியன் பகவான் கும்பத்தில் சனி சுக்ரன் நமக்கு மீனத்தில் ராகு பகவான் இந்த மாதம் வந்து புதன் தை தேதி அவர் மகரத்துக்கு போவார் அவரே இருபத்தி ஒன்பதாம் தேதி நமக்கு கும்பத்திற்கு போயிடுவார் சுக்ரன் தை பதினஞ்சாம் தேதி மீனத்திற்கு சென்று உச்சமடைகிறார் இந்த மாதம் தை இருபத்ரெண்டு குரு பக்ர நிவர்த்தி அடைகிறார் சந்திரன் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கடகத்தில் உதயமாகிறாரு இந்த கோள்களின் கோச்சார் நிலையால் பன்னீர் ராசிகளுக்கும் நடைபெறவருக்கும் சாதகமான நம்மளுக்கு பலன்களையும் இல்லை எப்படி ஒரு சில ராசிகள் கவனமாக இருக்கணும் இல்லையா அவங்களாம் எப்படி கவனமாக இருக்கணும் என்பதையும் பதிவுகளில் தெளிவாக காணலாம் அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தை திருநாள் பொங்கல் பண்டிகை திருநாள் நல்வாழ்த்துக்கள் நம்ம இந்த மாதம் வந்து பதினாலு பதினஞ்சு பதினாறு மூன்று தினங்களும் வந்து பொங்கல் பண்டிகை வந்து கொண்டாடுவோம் பதிமூணாம் தேதி வந்து போகி பண்டிகை போகி பண்டிகை வந்து நம்ம தேவையில்லாத பொருட்களை வந்து எரிக்கிறது கிடையாது நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா விதமான எதிர்மறை எண்ணங்களையும் நம்ம வந்து இது பண்ணிடணும் எல்லாருக்கிட்டையும் அன்பு அதே போல் நன்றி உணர்வோடு இருக்கும்போது நம்ம நல்ல நன்மைகளை வந்து நம்ம சந்திச்சுக்கலாம் எப்பேற்பட்ட ஒக்கட்டான சூழல் இருந்தாலும் பொங்கல் பண்டிகை வந்து பதினாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாக்கலம் அன்று வருது அன்றைய தினம் வந்து பொங்கல் வைக்க சிறப்பான நேரம் என்னம்மா அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் எட்டுலேருந்து ஒன்பது மணிக்கு சுக்கர ஓரையில் வைத்து வழிபடுவது ரொம்ப சிறப்பு சூரிய பகவானே அன்று குடும்பத்தோடு வழிபடணும் எப்போ வந்து தான் வந்து நம்மளுடைய கூட்டு குடும்பம் குடும்பமாக இருக்கிறதுக்கு சூரியன் வந்து ரொம்ப முக்கியம் அப்படி கும்பிடும்போது தான் சூரியனுடைய அருள் வந்து முழுமையாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் நம்ம வந்து குலதெய்வ வழிபாடு முன்னோர்கள்கிட்ட எல்லாம் நிறைய ஆசீர்வாதம் வாங்கிக்கணும் யார்கிட்டேயுமே அன்றைக்கி வந்து ஏதாவது மன வருத்தம் ஏதாவது இருக்குது செய்யுதுன்னா கூட அதையெல்லாம் தூக்கி போட்டுட்டு நீங்கள் போய் ஒரு சாரி இதெல்லாம் கேட்டு நீங்கள் வந்து சேர்ந்து நீங்கள் அவங்களோட வந்து அவங்களுடைய பிளஸிங்ஸை வாங்கிக்கோங்க பொங்கல் மறுநாள் வரக்கூடிய பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமை பொங்கல் அன்று வந்து காமதேன வழிபாடு பண்ணுவாங்க பசு மாட்டுக்கு வந்து அலங்கரித்து அவங்களுக்கு வந்து பொங்கல் வைத்து வழிபடுவாங்க அன்றைய தினம் பசுக்களுக்கு நம்ம வந்து என்ன தீவனம் ஏதாவது வாங்கி கொடுக்க முடியுது தாராளமாக வந்து வாங்கி தரலாம் கோசாலைகளுக்கு ஏன்ற உதவிகளை செய்யலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு இதெல்லாம் வந்து சிறப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க இந்த பண்டிகை நாட்கள்ல ஏழை எளியவருக்கு வரியவருக்கு நம்மளால் இயன்ற தான தர்மங்களை தாராளமாக செய்யுங்க அவ்வளவும் நம்ம கர்மாவை வந்து வெகு விரைவாக குறைத்திரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஏன்னா மகரத்திலலாம் சூரியன் வரும்போது அது கர்மாஸ்தானம் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம வந்து தான தர்மங்கள்லாம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம கர்மங்கள் வந்து தீர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் எப்பயே நான் சொல்லியிருப்பேன் அன்னதானலாம் பண்ணும்பொழுது ஒரு எலுமிச்சங்கா ஊர்காவோட ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணியோடு மேலே ஒரு சில்லறை பணத்தை கொடுங்க ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் ஒரு விஷயம் இந்த மாட்டு பொங்கல் வருது இல்லையா நம்மளுக்கு பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்றைய தினம் பெண்களாக இருந்தால் சகோதரருடைய நலனுக்கு வந்து நீங்கள் இறைவனோட வந்து பார்த்தா செய்துக்கலாம் சகோதரர் வீட்டுக்கு வரவழைச்சு ஒரு விருந்து கொடுக்கலாம் அதே போல் சகோதரர்களும் இப்போ பெண்களுக்கு வீட்டில் பிறந்த பெண்களுக்கு பொங்கல் சீர் பரிசாக வாங்குங்க நீங்கள் எவ்வளோ வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு ரொம்ப ஒரு எளிய நிலையில் இருந்தால் கூட உங்களால் முடிஞ்ச ஒரு நூறுரூவா கொடுங்க அதெல்லாம் வந்து பெண்கள் என்ன அவங்க புகுந்த வீட்டில் வசதியாக இருந்தாலும் அந்த தாய் வீட்டு சீதனமாக அவங்களுக்கு கிடைக்கிற ஒரு பத்து ரூபா கூட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் எப்போவும் உடன்பிறப்புகளை நம்ம சந்தோஷமாக வச்சுக்கும்போது உடன்பிறப்புகள் நம்மளும் வந்து செய்து நம்ம நிறைய வழிபடும்பதும் பெற்றுக்கொள்ளலாம் ஏன்னா மனைவியும் சரி அதே போல் நம்மளுக்கு தாய் தகப்பனும் சரி உடன் பிறந்தவங்களும் சரி இந்த பிறவியில் வந்து நம்ம இறைவன் கொடுத்தது அடுத்த பிறவிலாம் எப்படி நமக்கு தெரியாது அதனால எந்த காலத்துலேயுமே உறவுகளை பேணிக்கா ரொம்ப சிறப்பு உறவுகளை எந்த அளவுக்கு வந்து நம்ம பேணி அந்த அளவுக்கு நம்மளுக்கு தொழிலும் சிறக்கும் நம்மளுக்கு வந்து உடல் ஆரோக்கியமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஏன்னா காலச்சக்கரத்தின் நாலாம் இடமே அதான் அங்கேருந்து நேர சந்திரன் பார்த்து தான் பார்ப்பார் என்றைக்குமே நம்மளுக்கு என்ன தான் பணம் சம்பாதிச்சாலும் நம்ம ஒரு வாழ்க்கைக்கு தேவையானது நான் நிறைய பதவிகளை இப்போ தான் சொல்லிட்டு வரேன் ஃபஸ்ட்டு ரிலேஷன்ஷிப்பு அதுக்கப்புறம் வந்து அந்த ரிலேஷன்ஷிப் நல்லா இருந்தால் உடல் ஆரோக்கியம் உடல் ஆரோக்கியமும் ரிலேஷன்ஷிப்பும் நல்லா இருந்தால் நம்ம நல்லா ஏர்னிங்ஸ் பண்ண போகிறோம் அதனால் பொருளாதாரத்தை மட்டுமே நோக்கி ஓடாமல் முதல்ல ரிலேஷன்ஷிப்புக்கு முக்கியத்துவம் கொடுங்க இந்த மாதிரி தான் ஒரு நல்ல நாட்கள்லாம் வரும்பொழுது நம்ம என்ன தான் அவங்க மேலே ஒரு கோபம் கோபம்லாம் இருந்தோன்னா அதெல்லாம் மறந்துருங்க உங்கள் மேலே தப்பே இல்லைனா கூட நீங்கள் போய் அவங்ககிட்ட சாரி கேட்டு ஒன்று சேருங்க நல்லா இந்த பொங்கல் பண்டிகையை அனைவரும் வந்து சிறப்பாக கொண்டாடுவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் இந்த ராசி தனசு லக்னத்திற்கான படங்கள காண வரக்கிறோம் இந்த தை மாதம் எப்படிப்பட்ட படங்களை அழிக்க வருக்குது அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசிக்கே ரொம்ப அருமையான காலம் ஏற்கனவே அவங்களுக்கு இந்த வருடம் வந்து தடைகளை தாண்டி ஜெயிப்பாங்கன்னு சொல்லியிருக்கிறோம் இந்த மாதத்தை பார்த்தீங்கன்னா கேந்திராதிபதிகளின் சங்கமம் தர்ம கர்மாதிபதி யோகம் அதை தாண்டி நமக்கு சுக்கரன் குரு நாலு ஆறு பரிவர்த்தனை ரொம்ப அருமை அப்படின்னு சொன்னான் தொழில் ஜாப் ப்ரொஃபஷன் பிஸ்னஸ் எல்லாமே வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்ல மாற்றங்கள் கிடைக்கும் நல்ல தன வருவாய் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அதுக்கப்புறம் போய் சூரியன் புதன் இணைவு வேறு அப்போ தொழிலில் வந்து ஒரு நிரந்தரத்தன்மை இது வரைக்கும் தொழிலில் ஒரு நிரந்தரம்லாம் இல்லைன்னா இந்த காலகட்டம் ஒரு சிறப்பான நிரந்தரத்தன்மையை கொடுத்துரும் சிறப்பான தர்ம கர்மாதி விநியோகம் இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து தொழிலாம் சிறப்பாக அமையலன்னா ஒரு சனிக்கிழமையும் ஒரு புதன்கிழமையும் வந்து ஒரு ஏழாதவர்களுக்கு வந்து அன்னதானம் வாங்கி தரும்போது ரொம்ப சிறப்பாக இருக்கும் அந்த அன்னதானம் கொடுக்கும்போது எலிமிசங்காய் ஊருகா கூட கொடுக்கணும்னு சொல்லியிருக்கேன் ஒரு வாட்ரு பாட்டில் தண்ணி ஒரு பதினோரு ரூபா ஒரு இருபத்தோருவா இருபத்தோருவா தாராளமாக வச்சு கொடுங்க ஏன்னா அவங்க வந்து ஒரு ஏதாவது கை செலவு பண்ணுவாங்க அது சொல்ல போனால் ஒரு டீ சாப்பிடுவாங்கன்னு வச்சுக்கோங்களேன் நம்மளுக்கு அப்போ இந்த காலகட்டம் வந்து சில்லறை பணத்தை பார்க்கணும் தான் அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும் ஏன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் மாறு பதினொன்று குடையவர் அப்போ எல்லாத்துலேயுமே ஒரு இடத்துல போய் நின்று நீங்கள் ஜெயிக்கணும் ஒரு திறமையை வெளிப்படுத்தணும் உங்கள் புத்தி பலத்தை வெளிப்படுத்தணும் உங்களுடைய தனித்திறமை வெளிப்படணும் உங்களுடைய தனித்துவம் அங்கே வந்து சிறப்பாக இருக்கணும் அவங்களுக்கான ஒரு புகழ் அங்கீகாரம் ஒரு கௌரவம் எல்லாமே வந்து இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக கிடச்சிடும் அப்படின்னு வந்து சொல்லலாம் உங்களோட முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டம் பலிதமாகும் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன் இந்த காரையெல்லாம் நினைவேறுமா அப்படின்னு சொல்லக்கூடிய உங்கள் முயற்சிகள் பலிதமாகும் தடைகள் நீங்கும் உங்கள் சிந்தனையில் வந்து ஒரு சிறப்பான தெளிவு கிடைக்கும் இது வரைக்கும் குழம்புக்கிட்டே இருந்தோம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறதெல்லாம் இந்த காலகட்டம் நீங்கும் நல்ல ஒரு உணவு உடை உடுத்தக்கூடிய வாய்ப்பு உங்களுடைய சுகஸ்தானங்களை பெருக்கிக் கொள்வது அதற்காக ஒரு லோன் வாங்குவது ஒரு திடீர்னு ஒரு வீடு வாங்கணும் ஒரு வண்டி வாங்கணும் அப்படின்னாலும் அதற்கு ஒரு நல்ல ஒரு உதவி கிடைப்பது இல்லை ஒருத்தர்கிட்ட போய் ஒரு பிஸ்னஸ் உதவி கேட்பது இல்லை உங்களுக்கான ஒரு ஒரு உடல் சம்மந்தப்பட்ட ஒரு உடல் அவங்களால அவங்களால ஒரு வேலை ஆகணும் ரெக்கமெண்டேஷனோ இல்லை ஒரு பொருளாதார உதவியோ எந்த ஒரு உதவியாவது இந்த காலகட்டம் மற்றவர்களால் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும் உங்கள் பிரச்சனைகள் தீரும் உங்களுக்குன்னு ஒரு நெருக்கடி ஒரு பிரச்சனைகளை வரும்பொழுது கண்டிப்பாக ஒருத்தருடைய உதவிக்கரம் நீட்டு அந்த உதவிக்கரம் மூலம் உங்கள் வாழ்க்கையில் வந்து நீங்கள் மேல்நோக்கி வந்துருவீங்க அப்படின்னு வந்து சொன்னாங்க இந்த காலகட்டம் சுபா பேச்சுவார்த்தைகள் அதே போல் மாமன் வழியில் வந்து ஒரு வரன் வர்றது அதே போல் நீ இது ரொம்ப தூரத்தை சொன்னாங்க அப்படின்ட்டு நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு கோபத்தை மட்டும் குறைச்சி கொஞ்சம் வார்த்தைகளில் வந்து கொஞ்சம் கடுமையை தவிர்த்து அப்படியே வந்து ஒரு பக்குவமாக கடந்து வந்துட்டிங்கன்னா முழுமையான பயன்களை வந்து பெற்றுக்கொள்வீங்க இந்த காலகட்டம் வந்து ஆன்மீக பயணம் பயணங்களால் ஒரு லாபம் வெளியூர் வேலை வாய்ப்பு இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் இது வரைக்கும் வெளியூர் வேலை வாய்ப்பு முயற்சி பண்ணி பாஸ்போர்ட் விசாலாம் கிடைக்கல அப்படின்றவங்களுக்குலாம் இப்போ ரொம்ப சிறப்பாக இருக்கும் நிறைய வந்து கடன் வாங்கி நம்ம லக்ஸுரியாக நம்ம வாழ்க்கை தரத்தை பெருக்கி கொண்டாலும் இல்லை நிறைய ஒரு ஸ்ட்ரகிள்ஸெலாம் சந்திக்கணுன்றாலும் அதெல்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணி கடன் வாழ கடனை கிடச்சிப்போம் ஒரு ஸ்ட்ரகிள்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணோன்னா அதெல்லாம் வந்து நம்ம இறுதி வெற்றி காணோம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த காலகட்டம் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல திருமணம் தொழில் வேலைவாய்ப்பு வண்டி வாகன சேர்க்கை இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதான் சொல்லிட்டேனே பேர்பட்ட இது வரைக்கும் ஒரு தொழில் செய்கிற இடத்துல எனக்கு ரொம்ப பிரச்சனைங்க அந்த மேல இருக்கிறவருக்கும் எனக்கும் ஆகலைன்றாங்களாம் அவர் கலந்து போயிடுவார் இல்லை நீங்க அந்த இடத்த விட்டு உங்களுக்கு ஃபேவரான ஒரு இடத்துக்கு வந்துடுவீங்க நல்ல தொழில் மாற்றங்கள் நல்ல ஊதிய உயிருடன் கூடிய உத்தியோக உயர்வுலாம் அந்த காலகட்டம் இருக்கும் மாணவருக்கு நல்ல பழங்கள் நீங்கள் கேட்ட படிப்பு கேட்ட மாத்திரத்ததுல ரொம்ப சிறப்பாக அமைய மாலவியா யோகமாக நிறைய யோகங்கள் இந்த மாறும் அப்போ ரொம்ப அருமையாகவே இருக்குது நாளில் வந்து சுக்கரன் அப்போ மாலவியா யோகம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக வந்து ஆக்டிவேட் ஆகுது அது ஒரு நாலு ஆறுக்குரிய ஒரு பரிவர்த்தனை ஆனால் இன்னும் ரொம்ப அதிகப்படியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்கக்கூடாது அப்புறம் சுரு புதனுடைய தொடர்பும் வந்துடுது குருவுடைய பார்வையில் அதுக்கப்புறம் சூரியன் புதன்லாம் அப்போ ஒன்பது பத்து குடியவர்லாம் தொடர்பு கொள்ளும்போது மிக சிறப்பான ஒரு ட்ரஸ்ட்டில் பெரிய தலைவராகிறது ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறது இல்லை ஒரு அறப்பணிகளில் ஈடுபடுறது மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு பேர் புகழ் அங்கீகாரம் சமூகத்தில் உங்களுக்கான ஒரு பெரிய லைன் லைட்னால் ஏற்கனவே கிடைக்குன்னு சொல்லியிருக்கிறேன் உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சோஷியல் ஐடென்டிட்டி கிடைக்கணும் அது இப்பயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படின்லாம் அவ்வளோ வந்து ஒரு சிறப்பான நிகழ்வுகள் தனுசுக்கு அப்படின்னு சொல்லலாம் திறம்பட செயல்பட்டு இந்த மாதத்தில் அனைத்து விதமான நல்ல பலன்களும் உங்களுக்கு தான் எல்லா வகையிலையும் வெற்றி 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 தனுசுக்கு சிறப்பாக விரைந்து செயல்பட்டு உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளுங்கள் இந்த தை பிறந்தால் வாழ்ந்து பிறக்கோ என்பது தனுசுக்கு ஆக்கு அப்படின்னு வந்து சொல்லிடலாம் செலவுகளை மட்டும் திட்டமிட்டு கொள்ளுங்கள் விரைந்து செயல்பட்டு வெற்றியை உங்களுக்குரியதாக்கி கொள்ளுங்கள் நீண்ட தூர பயணம் அதே போல் இரவு நேர பயணங்களில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ளுங்க நான் சொல்லிட்டேன் இல்லையா ஏற்கனவே வாய் வார்த்தையில் கொஞ்சம் கனிவு காட்டுங்க உணவு பழக்கவழக்கங்களில் ஸ்பைசிஸ் ஃபுட்டு அதே போல் கார உணர்வுகளை தவிர்த்துருங்க உஷ்ண சம்மந்தப்பட்ட விஷயங்களை பாடி ஹீட் ஆகாமல் பார்த்துக்கோங்க அதன் மூலம் சளி தொந்தரவு இயட்டி சம்மந்தமான பிரச்சனைகள்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது மற்றபடி இந்த காலகட்டம் அனைத்தும் ரொம்ப அருமையான பலன்கள் இனிமையாக கடந்து வரலாம் இந்த மாதம் வந்து நீங்கள் மாத பிறப்பில் தை மாதமே அந்த மாத பிறப்பில் நீங்கள் அவர் அன்னதானம் பண்ணுறதோ இல்லை நீங்கள் பிறந்த கிழமையில பண்ணுறதோ இல்லை சளிக்கிழமையை பண்ணும்போது உங்களுக்கு மிக சிறப்பான பலன்கள் கிடைக்கும் குருவுடைய வீட்டுக்கு சுக்க நன்மை செய்ய மாட்டார்ன்றதை தாண்டி போராடி ஆறு என்ற உரியவர் உங்களுக்கு நீங்கள் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் இல்லையா உங்கள் பலத்தை நிர்பிக்கக்கூடிய காலகட்டம் அழகா ஸ்டைலா ரிஷிங் கார்டு போட்டு நாலு பேர் முன்னாடி மதிப்பு மரியாதையாக காட்டிய காட்டக்கூடிய உங்களை வெளிப்படுத்தக்கூடிய அருமையான தருணம் அப்படின்னு வந்து சொல்லலாம் நிறைய சித்தர் ஜீவ சமாதி வழிபாடுலாம் வச்சுக்கோங்க உங்களுக்கு இன்னும் வந்து அதிகப்படியான பலன்களை தரும் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசி லக்னக்கார நண்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பலாம் கொள்கையின் கோச்சார் நகரம் சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய இப்போ என்ன தசாபுதி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு கூக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் மாதம் வந்து வழிபட வேண்டிய மூன்று எளிய வழிபாடுகள் என்னென்னு கேட்டிங்கன்னா தைய அமாவாசை ரத சப்தமி நம்மளுக்கு வந்து தைப்பூசம் இந்த மூன்று வழிபாடுகளையே எளிமையாக பின்பற்றி வரக்கூடிய சு நாட்களில் வந்து சிறப்பான பலன்களை பெற்றுடலாம் தை அமாவாசை எப்போ வருதுன்னா தை பதினாறு இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அமாவாசை அன்றுக்கு நீத்தார் நீத்தார்கிழமை பித்தர்களுக்கான தர்ப்பணக்காரியம் புண்ணிய நதிகளில் இல்லை நீர்நிலைகளுக்கு அருகில் வந்து அந்த தர்ப்பணங்களை வந்து தாராளமாக கொடுத்துருங்க ஒரு சில வீட்டில் எல்லிருந்து தண்ணீரை இறைப்பாங்க இல்லை வசதி இருந்ததுன்னா ஐயரை கூப்பி வச்சு கூட செய்யலாம் அவங்கவுங்க சௌகரியத்தை பொறுத்து அதை தாண்டி நம்ம என்ன பண்ண போறோம்னால படையிலிட்டு வழிபடுவோம் காலையில நம்மளுக்கு நீத்தார் கடமைக்கான இந்த படையிலிட்ட வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு குடும்பத்தோட வழிபடுங்க தந்தை இல்லாதவர்கள் முக்கியமாக செய்யணும் தாய் இல்லாதவர்களும் தாராளமாக செய்யலாம் அதே போல் மாமனார் இல்லாதவங்களாம் பட்னியாருந்துலாம் இருக்காதிங்க நீங்கள் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்க வேலைகளை பாருங்கள் யார் வந்து அந்த அமாவாசை விரதம் கடைப்பிடிக்கிறாங்களோ அவங்க மட்டும்தான் சாப்பிடாமல் இருக்கணும் அதற்கப்புறம் அன்று மாலை வந்து குலதெய்வ வழிபாடு ரொம்ப சிறப்பு குலதெய்வ ஆலயத்துக்கு செல்லுங்கள் எவ்வளோ கெவளோ வெற்றி கனியான எலுமிச்சம்பரத்தை உதிரியாக வாங்கி கொடுக்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்கள் வருமானமும் சமூகத்தில் பேர் புகழ் அங்கீகாரம் உங்களுக்கான ஒரு நிறையானமா ஒரு தொழில் எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அதை தாண்டி நம்மளுக்கு வந்து ரத சப்தமி இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி என்று வருது அது சூரியனுக்கே ஒரே ஒரு சிறப்பானால் அன்றைய தினம் வந்து நம்ம இருந்த சூரியனை வந்து சிகப்பு மண் கொண்டு அர்ச்சனை செய்வது சிகப்பு வஸ்திரம் சாத்துவது கோதுமையிலான ப பண்டங்களை கொடுப்பது இதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும் அன்றைய தினம் சூரியனுக்கு வார்த்தல் ஏன்னா நம்ம சூரிய பகவானே அன்று மனதார பிரார்த்தனை செய்யும்போது ஆத்மக்காரகன் ஆன்மக்காரகன் அவரை வழிபடும்போது நம்ம எழுந்து நிற்கணும் திம்பாக இருக்கணும் உடலில் இருக்கக்கூடிய முழு இயக்கத்துக்கும் அவர்தான் சொந்தக்காரர் எலும்புக்கும் சொந்தக்காரர் அப்படின்னு சொல்ல ஆள் மனதுக்கும் நம்ம அனைத்து விதத்திலையும் சிறப்பாக இருக்கிறது காலச்சக்கரத்தின் ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம் சிறப்பாக இருக்கணும் போது குடும்பத்தோடு வழிபடுங்கள் சூரிய பகவானை எப்பயும் தினந்தோறும் வழிபடும்பொழுது அவர் எங்களுக்கு எட்டு கூறியவர் ஆறு கூறியவர் பன்னெண்டுக்குரியவர் அதையெல்லாம் பார்க்காதீங்க தாராளமாக வழிபடுங்க அன்றைய ரதசப்தமி நாளில் அப்படின்னு சொல்லியாச்சு அதற்கப்புறம் நமக்கு தை இருபத்தி ஒன்பது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய் நம்மளுக்கு வந்து தைப்பூசம் வருது அன்றைய தினம் வந்து முருகனைடைய வழிபாடு ரொம்ப சிறப்பாக செய்யணும் முருகனை வழிபட வழிபட நமக்கு சிறப்பான தொழில் முன்னேற்றத்திலேருந்து நம்ம வாழ்க்கையில் எல்லா விதமான தொழில் திருமணம் வேலை வாய்ப்பு ஒரு வண்டி வாகனம் யோக வசதி அனைத்தையும் பெற்றுக்கொள்ளலாம் இந்த தைப்பூசம் கால சக்கரத்தின் நாலாம் இடத்துல அந்த நட்சத்திரம் அப்ப எப்படி வந்து நம்ம சிறப்பாக நம்ம வாழ்நாளில் வாழ நம்மளுடைய மனம் நம்ம சந்தோஷமா இருக்கிறோமா வண்டி வாகனம் சொத்து சுகம் எதுவா இருந்தாலும் நம்ம மனதளவில் சந்தோஷமா இருக்கிறோமான்ற இடத்தையும் குறிக்கக்கூடியது தான் அன்றைய இதெல்லாம் முருகனை வழிபடுவது ஆலயங்களுக்கு அபிஷேகத்திற்கு வாங்கி கொடுப்பது பன்னீர் அதே போல் சந்தனம் விபூதி இதெல்லாம் வாங்கி கொடுங்க நம்மளுக்கு வந்து பன்னீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது பன்னீர் இளநீர்லாம் வாங்கி கொடுக்கும்போது நம்ம கோவம் நம்மளுடைய இதெல்லாம் வந்து அந்த ஆங்காரம்லாம் கொஞ்சம் குறஞ்சிரும் நமக்கு அப்படியே ஒரு சாத்தமாக ஆகிடுவோம் நம்ம அதே போல் பன்னீர் ரோஜா மாலை வாங்கி போடும்போது சுக்கன் சிறப்பாக ஆக்டிவேட் ஆகி திருமணத்தலையை நீக்கி கொடுப்பார் செல்வ செழிப்பாக இருக்கணுமா அப்படின்றவங்களாம் வந்து சந்தனத்தை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க ரொம்ப முடியலம்மா உடம்பு வந்து நீண்ட நாளாக ஒரு பிணியில் கஷ்டப்படுறேன் அப்படின்னா நோயினால் ரெண்டு நாளில் வந்துட்டு போகிறது பிணின்னா நீண்ட நாளாக ஒரு தொந்தரவு ஒரு உடல் உபாதையால் கஷ்டப்படுறோம் அவங்களாம் விபூதியை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்து அந்த விபூதியை உடம்பு ஃபுல்லாக ததவிட்டு வரும்போது இல்லாத ஒரு சிட்டியை போட்டு நம்ம தண்ணியில் குடிக்கும்போது நம்மளுக்கு ரொம்ப உடல் வந்து ஆரோக்கியமாக ரொம்ப சிறப்பாக அதனால் இந்த எளிமையான வழிபாடுகளை பின்பற்றி உங்கள் வாழ்வை வளமாக்கி கொடுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவை சந்திக்கும் வரை தங்களிடம் வந்து விடைபெற்று கொள்வது ஆதித்ய சோரலட்சுமி மிக்க நன்றிகள் வாழ்க்குடன் நற்பவி நற்செழி இறையர்களால் அனைத்தும் நிறைவாகட்டும் ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்கள் தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் ஆஸ்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் சோமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான செயல்களை பெற்று வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம்